நண்பர்களே, நீங்க இப்போ கேட்கப் போகும் இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் நடைபெற வேண்டிய ஒரு முக்கியமான மாற்றம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அதை உணராமல் விடாதீர்கள். இந்த நொடியில், இந்த மூச்சில், இந்த அதிர்வில் உங்கள் ஆன்மாவை நோக்கி ஒரு மிக ஆழமான சிக்னல் வந்து கொண்டிருக்கிறது. நீங்க அதை உணர்ந்திருக்கலாம் அல்லது இன்னும் கண்டுபிடிக்காதிருக்கலாம். ஆனா அது நிச்சயம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, வாழ்க்கையில் சில நாட்கள் இருக்கும், எதையும் புரிந்து கொள்ள முடியாமல் ஒரு சத்தம் நம்முள் எழும். ஏதோ ஒரு மாற்றம் நடக்கப் போகுது, ஏதோ ஒன்றுக்கு நான் ரெடியாகிறேன், இன்னும் கொஞ்ச நாட்களில் ஒரு பெரிய திருப்பம் வரும். இப்படி ஒரு உணர்வு பலருக்கும் இருக்கும். ஆனா அதை நம்ம வாழ்க்கை சிறிய சின்ன சின்ன சிக்னல்களாலே முன்கூட்டியே சொல்கிறது என்பதை நம்மால் கவனிக்க முடியாது. கடைசி சில வாரங்களை நினைச்சு பாருங்க. உங்கள் மனசு சற்றே அமைதியா இருந்ததா? அல்லது சில நாட்களா காரணமே இல்லாமல் நிறைய யோசனை வந்ததா? சில விஷயங்களால் மனசு பெருசா பாதிக்காமல் போனதா? சில மனிதர்கள் உங்க வாழ்க்கையிலிருந்து தானாக தள்ளி போனதா? சில விஷயங்கள் இன்னும் ஃபைட் இல்லாம முடிஞ்சதா? அப்படி என்றால் இவையெல்லாம் யூனிவர்ஸ் அலைன்மெண்ட். பிரபஞ்சம் இப்படி மெதுவாக நமக்கு தேவையில்லாததை அகற்றிவிட்டு வரப்போகும் நன்மைக்கான இடத்தை காலி பண்ணுகிறது. நண்பர்களே, நீங்கள் எதிர்கொண்ட கஷ்டங்களால, தனிமையால, அல்லது யாருமே புரியலன்னு தோன்றிய அந்த வேதனையால நீங்க ஓய்ந்து போன நேரங்கள் இருந்திருக்கும். நீங்க உங்க முயற்சிக்கு பலன் வரலன்னு எத்தனை தடவை மனசு உடைஞ்சிருக்கும். போதும்னு நினைச்சிருப்பீர்கள். என்னால தானே முடியல, என்ன தவறு பண்ண, என் வாழ்க்கை மாறாதே. ஆனா உண்மை என்ன தெரியுமா? உங்க தவறு ஏதும் இல்லை. நீங்க தாமதம் செய்யவில்லை, நீங்க பின்னடைந்து போகவில்லை, நீங்க தோல்வி அடையவும் இல்லை. பிரபஞ்சம் உங்களை சரியான பாதைக்கு அழைத்து செல்ல ஒரு பெரிய மாற்றத்துக்கு ரெடி பண்ணி கொண்டுதான் இருந்தது. மிகப்பெரிய மாற்றம் வரப்போகும் முன்னாடி வாழ்க்கை ஆல்வேஸ் மூன்று சிக்னல்கள் கொடுக்கும். முதல் சிக்னல், உங்க உள்ளே ஒரு கண்களுக்கு புலப்படாத ரெஸ்ட்லெஸ்னஸ் வரும். அது பயம் இல்லை, அது குழப்பம் இல்லை, அது ஷிஃப்ட் எனர்ஜி. உங்களுடைய பழைய வாழ்க்கை கதவு அடைய போது, புதிய கதவு ஒரே நேரத்துல திறக்க போகுது. அதை உணரத்தான் அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ். இரண்டாவது சிக்னல், சில மனிதர்கள் தானாகவே உங்க வாழ்க்கையிலிருந்து விலக ஆரம்பிப்பார்கள். அவர்கள் தவறானவர்கள் என்பதற்காக இல்லை, உங்கள் வளரப்போகும் உண்மைக்கு அவர்கள் எனர்ஜி மேட்ச் ஆகாததால தான். பிரபஞ்சம் உங்களை சேஃபா வைத்துக்கிறதற்காக சிலரை மெதுவா நீக்கிவிடும். மூன்றாவது சிக்னல், நீங்க பல நாட்களாக தள்ளி போட்டுவிட்ட விஷயங்களை திடீரென்று செய்யணும்னு தோணும். புதிய பாதைக்கு செல்லுற ஏர்ஜ் வரும். அது சாதாரண ஏர்ஜ் அல்ல, அது காலிங். நீங்க இதை அனுபவிச்சீங்களா? அப்படி என்றால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கேம் சேஞ்சிங் மாற்றம் நிச்சயமாக நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, பிரபஞ்சம் எப்போதும் நமக்கு பதில் அனுப்பும். ஆனா அந்த பதில் நம்ம மன அமைதி திரும்பும் நாட்களில் வந்து சேரும். இப்போ நீங்கள் உணரும் அந்த மென்மையான அமைதி, அது உங்கள் பிரார்த்தனைகளின் பதில், அது உங்கள் கண்ணீரின் பலன், அது உங்கள் நம்பிக்கையின் முடிவு. உங்களுக்காக காத்திருக்கும் மாற்றம் என்ன தெரியுமா? அது சாதாரண உயர்வு இல்லை. உங்களுடைய முழு வாழ்க்கையை பல வருடங்களுக்கு முன்னால் தள்ளும் ஒரு புது பிறப்பு.
உங்கள் மனசை ஹீல் செய்யும் மாற்றம், உங்களுக்கு நல்லவர்கள் சேர்க்கும் மாற்றம், உங்களுக்கு தகுந்த ஆசீர்வாதம் வழங்கும் மாற்றம். இந்த நொடியில் நீங்கள் கேட்கிறீர்கள் என்பது கூட ஒரு சின்னம். நீங்க அந்த அலைன்மெண்ட்ல ஆல்ரெடி நுழைந்து விட்டீங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் பயணம் ஆரம்பித்து விட்டது. பதில் உங்கள் வழியிலே வருகிறது. அந்த நொடியில் நின்ற அந்த அமைதியே உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரப்போகும் முன்னாடி பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் முக்கிய அறிகுறி. நீங்கள் உணராத மாதிரி இருந்தாலும் உங்கள் உள்ளம் ஒரு புதிய திசையில் திரும்பிக் கொண்டிருக்கிறது. இதுவரை உங்களை விழுந்தும் எழுந்தும் கற்றுக் கொடுத்த அனுபவங்கள் இப்போது உங்களுக்கு பலன் தர தயாராகி கொண்டிருக்கின்றன. ஆனா இந்த மாற்றம் ஒரு நாள் இரவில் வந்து விழும் அதிசயம் இல்லை. அது மெதுவாக உங்கள் மனதை சுத்திகரித்துக் கொண்டு வருகிறது. யாராவது உங்களை தள்ளினாலே நீங்கள் உடைந்து போவதில்லை. யாராவது தவறாக நினைத்தாலே நீங்கள் சுருண்டு போவதில்லை. ஏனெனில் உங்களுக்குள் ஒரு ஒளி பிறக்கிறது. உங்களுக்குள் ஒரு புது பிறப்பு நடக்கிறது. இந்த மாற்றத்தின் முதல் அடையாளம் உங்கள் மனதில் எழும் அந்த விசித்திரமான அமைதி. முன்பு உங்களை கோபப்படுத்திய சம்பவங்களே இப்போது உங்களை அசைக்க முடியாமல் போயிருக்கும். முன்பு உங்களை பயமுறுத்திய விஷயங்களே இப்போது உங்களுக்கு அர்த்தமில்லாமல் போயிருக்கும். நீங்கள் உணராமலே உங்கள் உள்ளத்திலிருந்து நச்சுத்தனமான எண்ணங்கள், பழைய காயங்கள், தாங்க முடியாத வருத்தங்கள் எல்லாம் வெளியேறிக் கொண்டிருக்கின்றன. அடுத்த அடையாளம் திடீரென்று வரும் சில உணர்வுகள். சில நேரங்களில் நீங்கள் மிகவும் சோர்வாக உணரலாம். சில நேரங்களில் காரணமில்லாமலும் கண்களில் கண்ணீர் வரும். இது பலவீனமில்லை, இது சுத்திகரிப்பு. உங்கள் உள்ளம் பல வருடங்களாக தாங்கி வைத்திருந்த பாரத்தை வெளியே தள்ளும் தருணம். இது நடந்தே ஆக வேண்டும். இதை தடுக்கக்கூடாது. நண்பர்களே, நீங்கள் கவனிச்சிருக்கலாம், சமீபத்தில் சில மனிதர்கள் உங்க வாழ்க்கையிலிருந்து தானாகவே விலகி இருப்பார்கள். அவர்கள் தள்ளப்பட்டது போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் அடுத்த கட்டத்தில் உங்களுக்கு தேவையில்லாதவர்கள், உங்கள் ஆற்றலுக்கு பொருத்தமில்லாதவர்கள். இந்த உலகம் எப்படி செயல்படுகிறது தெரியுமா? உங்களுக்கு வரப்போகும் ஆசீர்வாதத்தின் அளவுக்கு தகுதியானவர்கள் மட்டும் உங்கள் அருகில் நிற்பார்கள். மற்றவர்கள் தானாகவே விலகுவார்கள். இந்த மாற்றம் நெருங்கும் பொழுது பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை தெளிவாக உங்களுக்கு சொல்லுவது உண்டு. பழைய பக்கத்தை மூடு, இன்னும் பெரிய அத்தியாயம் உன்னை காத்திருக்கிறது. அதுதான் நீங்கள் இப்போ சந்திக்கிறீர்கள். பழைய பக்கங்கள் மூடப்படுகின்றன, புதிய பக்கங்கள் திறக்க தயாராகின்றன. இந்த மாற்றத்தின் மிக முக்கியமான அடையாளம் உங்களுக்குள் எழும் அந்த நம்பிக்கை. அது சிறிய நம்பிக்கையாக இருந்தாலும் அது உங்களை ஒரு பெரிய திசையில் இழுத்துச் செல்லும். இது சாதாரண நம்பிக்கை இல்லை. இது உங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு அழைப்பு. பிரபஞ்சத்திலிருந்து நேராக வரும் ஒரு குறி. சில நாட்கள் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். ஏன் இப்படி நடக்கிறது என்று புரியாமல் போகலாம். ஆனால் பயப்படாதீர்கள். இந்த குழப்பமே புதிய ஒளி பிறக்கும் முன் வரும் இருள், புதிய பாதை தெரிய முன் வரும் சோதனை. இது உங்களை கீழே தள்ள வருவதில்லை, மேலே தூக்க வருகிறது. அடுத்த சில நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் சில விசேஷமான சம்பவங்கள் நேரும். சில புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சில புதிய மனிதர்கள் உங்களை அணுகுவார்கள். உங்கள் மனதில் புதிதாக ஒரு ஆர்வம் பிறக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் தொடாத ஒரு கனவு மீண்டும் உங்களை அழைக்கும். இது எல்லாம் சாதாரணம் இல்லை. இது எல்லாம் மாற்றத்தின் மரியாதை.
பிரபஞ்சம் உங்களை அழைத்து வருகிற அழைப்பு. உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நடந்த மௌனங்களுக்கும் கண்ணீருக்கும் ஏமாற்றங்களுக்கும் ஒரு முடிவு வரப்போகிறது. அந்த முடிவு ஒரு தண்டனை இல்லை, அது ஒரு தொடக்கம். ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கம், புதிய அதிர்ஷ்டத்தின் தொடக்கம், புதிய அமைதியின் தொடக்கம். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் உங்கள் கதவை தட்ட தயாராகிவிட்டது. நீங்கள் வேண்டியது ஒன்றே, அந்த கதவை திறந்து வைப்பது. உங்கள் இதயம் திறந்திருங்கள். உங்கள் மனம் சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். உங்கள் உயிர் புதிய அலைகளை வரவேற்க தயாராகுங்கள். ஏனென்றால் நீங்கள் காத்திருந்த மாற்றம், நீங்கள் வேண்டிய மாற்றம், நீங்கள் தகுதியான மாற்றம் இப்போ உங்களிடம் நடக்கத் தொடங்கிவிட்டது. அதை நிறுத்தாதீர்கள். அதை பயப்படாதீர்கள். அதை சந்தேகப்படாதீர்கள். அது உங்களுக்கானது. உங்களை உயர்த்த வருவது, உங்கள் கதையை புதிய பக்கத்தில் எழுத வருவது. நன்றி.